வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் ரேஸ்கோர்ஸிலுள்ள அரசு கலைக் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக 91வது ஆண்டு விழா, சிறந்த முன்னாள் மாணவர்கள் விருது வழங்கும் விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவானது முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக மார்டின் குழு நிறுவனத்தின் இயக்குனர் டாக்டர் லீமா ரோஸ் மார்டின், கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் கலைச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியைத் தொடர்ந்து கோபாலகிருஷ்ணன், ஜெயந்தஸ்ரீ, பாலகிருஷ்ணன், பாலாஜி, சரவணன் ஆகியோருக்கு சிறந்த முன்னாள் மாணவர்களுக்கான விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு கல்லூரி முதல்வர் எல். மெய். ரா. எழிலி, முன்னாள் மாணவர் சங்க செயலாளர் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், ரூட்ஸ் நிறுவனத்தின் சிறப்பு முதன்மை அலுவலர் கவிதாசன் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் ஜெயராமன், செந்தில்குமார், ராதாகிருஷ்ணன் என ஏராளமான முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு எஸ். முத்துசாமி அவர்கள் வருவதாக இருந்தார். வேலை நிமித்தமாக வர முடியவில்லை. அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வளர்ச்சி மற்றும் செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு சாமிநாதன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு விருந்தினர்கள் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு முனைவர் திரு கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்கள் வருவதாக அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு கிராந்திகுமார் பாடி ஐஏஎஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை மாநகர காவல் ஆணையர் உயர் திரு we. Balakrishnan IPS அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிஎம்எஸ் இன்ஸ்டிடியூட் சேர்மன் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் டாக்டர் கே. ரத்னசாமி அவர்களுக்கும், செயலாளர் அட்வொகேட் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும், மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் முனைவர் பேராசிரியர் திருமதி கலைச்செல்வி அவர்களுக்கும், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களுக்கும், மேதகு முனைவர் பேராசிரியர் திரு சி. சுப்பிரமணியன் அவர்களுக்கும், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக துணைவேந்தர் மேதகு முனைவர் பேராசிரியர் வி.எம். முத்துக்குமார் அவர்களுக்கும், கோவை அரசு கலைக்கல்லூரி தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி பேராசிரியர் திரு கே. மணியன் அவர்களுக்கும், சென்று கொண்டிருக்கும் நமது கோவை அரசு கல்லூரி சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.